நல்லபடியா சௌபாக்கியமா வாழணும்னா கோவிலுக்கு போய் சுவாமி கிட்ட வேண்டிப்போம். நம்ம விழ நம்மளுடைய குடும்ப விழா நடத்துறோம்னா உறவினர்களை எல்லாரையும் வர வச்சு நல்ல ஒரு ஆரோக்கியமான உணவு கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிப்போம். நம்ம ஆரோக்கியமா இருக்கணும்னா அப்படின்ற இந்த இடத்துல ஒரு கேள்வி குறியாதான் இன்னைக்கு நம்ம இருக்கு. நம்ம ஆரோக்கியமா இருக்கணும்னா நம்ம என்ன பண்றது அப்படின்ற அந்த கேள்வி இன்னைக்கும் முழுமை பெறாம இருக்கிறதுக்கு காரணம் நாம் இழந்து கொண்டிருக்கக்கூடிய பாரம்பரிய உணவு, பாரம்பரிய மருத்துவம், பாரம்பரிய பழக்க வழக்கங்கள். அதிலிருந்து நாம மீண்டு வெளியே வர்றதுக்கு இது போன்ற தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் இன்னைக்கும் அவங்களுடைய அன்றாட பணியை விட்டு இதுதான் முழுமையான பணியா இங்க வந்து நடத்தின்னு இருக்காங்க. இங்க மட்டும் இல்ல, தமிழகம் மட்டும் இல்ல, உலக நாடுகள் முழுக்க எல்லா இடத்துலையும் போயிட்டு நாம் நூறு நூத்தி ஐம்பது வருடத்துக்கு பின்னாடி இருந்த ஒரு அற்புதமான அந்த வாழ்க்கை முறையை, உணவு முறையை, இந்த மண்ணிலே உயிரோட்டமான உயிர் சத்து முறைகளெல்லாம் இழந்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா ஒவ்வொரு பகுதியை, இழந்த பகுதியை மீட்டு, பாலைவனமான பகுதியை மீட்டு சோலைவனமாக்கி கொண்டிருக்கிறார்கள். அப்பேற்பட்ட ஒரு மகத்தான துண்டிற்கும் நாம் இழந்ததை மீட்கணும் அப்படின்ற எண்ணத்தோடு வந்த அந்த எண்ணத்திற்கும் இன்று வரையில் இந்த மேடையில் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பிற்கினிய சகோதரிகளும் அன்பிற்கினிய பெரியோர்களும் பலவேறு நகரங்கள், பலவேறு கிராமங்கள் சென்று இந்த மாதிரி ஒரு விழா ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். முதன்முறையாக மாம்பட்டு மகாசக்தி ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தின் சார்பாக இந்த விழாவை இவ்வளவு சீரும் சிறப்புமாக எடுத்து நடத்துகின்ற அத்துணை பேருக்கும் வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்து, அவர்கள் இன்னும் எண்ணங்கள் போல், இந்த எண்ணம் சொல்லுவாங்க, உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் அப்படின்னு சொல்ற மாதிரி, யார் நல்லா சௌக்கியமா இருக்கணும், இந்த பூமி சௌக்கியமா இருக்கணும், எல்லாரும் சௌ சௌபாக்கியமா இருக்கணும், சீக்கிரமா நாம இழந்த இந்த தமிழ்நாட்டினுடைய தமிழகருடைய தமிழருடைய விவசாயத்தினுடைய ஒட்டுமொத்த பாரம்பரியத்தை நாம் மீட்டு எடுத்து நிச்சயமாக இந்த காலங்களில், இனிவரும் காலங்களில் நாம் முழுமை பெற முழுமை பெற்று வைக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கிற அந்த முயற்சி பெரிய முயற்சி. ஒரு சின்ன விஷயம்தான், நம்ம எல்லாரும் தூங்கி காலைல எழுச்ச உடனே நாம இன்னைக்கு உயிரோடு இருக்கோம். அடுத்தது நாம மனசுல ஒரு சங்கல்பம் பண்ணிக்கணும், அடுத்த க்ஷணத்துல குடிக்கிற குடிநீர் முதல் இரவு இன்னைக்கு இரவு படுக்கிற தூங்குற நேரத்துக்குள்ள இடைப்பட்ட அந்த உணவு, குடிநீர், உடையிலிருந்து எல்லாவற்றையும் உயிருள்ளதாக நான் உண்பேன் அப்படின்ற எண்ணத்தை நம்ம மனசுல வச்சுக்கினா மிகப்பெரிய ஒரு சந்தோ ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். நான் உயிரோடு இருக்கணும்னா உயிருள்ள பொருளை சாப்பிடணும், அவ்வளவுதான். அந்த எண்ணத்துக்குள்ள ஆயிரம் ஆயிரம் விஷயம் இருக்கு. வாழ்நாள் முழுக்க நான் ஆரோக்கியமாக இருக்கணும்னா ஆரோக்கியமான உணவை நான் சாப்பிடணும். உயிர் உள்ள வரையில் உயிர் உள்ள உணவை மட்டுமே நான் சாப்பிடுவேன் அப்படின்ற அந்த எண்ணத்தை நம்ம மனசுல வச்சுக்கினா இங்க இருக்கிற இந்த ஸ்டால்ல இருக்கிற எல்லாம் நம்ம வீட்டுல இருக்கும். இங்க ஸ்டால்ல இருக்கிற அத்தனை நம்மளுடைய பேக்ல இருக்கும். நம்ம காலையில கிளம்பி சாயந்தரம் ஏதாவது ஒரு வேலைக்கு நம்ம போனா கூட அங்க போகிற நேரத்துல இடையில எந்த கடையிலையும் எந்த ஒரு சூழ்நிலையும் நமக்கு தள்ளப்படாம நம்ம கையில இருக்கிற அந்த குடிநீர், இயற்கை குடிநீர் முதல் உணவு முதல் அத்தனையுமே நமக்கு ஆரோக்கியத்தை தந்துடும். இதை நம்ம பாரம்பரியமான விஷயம் இல்ல, இன்னைக்கு இந்த நிலைக்கு நாம் தள்ளப்பட்டுட்டோம். எல்லாத்தையும் இழந்து இன்னைக்கு தள்ளாடப்பட்டு கொண்டிருக்கிறோம். இதுல இருந்து நாம மீண்டு வரணும்னா, இவர்கள் எடுத்த முயற்சியை நாம் வெற்றியாக்கணும்னா நம் ஆரோக்கியத்திற்கு நாம் திரும்பணும். நம் ஆரோக்கியத்துக்கு திரும்பின பிறகு அதன் பிறகு நம்மளுடைய வீட்டு தோட்டம், அதன் பிறகு நம்மளுடைய விவசாய தோட்டம், நம்மளுடைய விவசாய பூமி அத்தனையும் நம்ம மாத்துறதுக்கு அடுத்த முயற்சி நம்ம தானா தயாராயிடுவோம். நம்ம சரியானா மட்டும்தான் நம்மை சம்பந்தப்பட்டதுல சரிப்படுத்த முடியும். நம்மளே சரியாக முடியல, நம்ம உடலாலும் உள்ளத்தாலும் இந்த நிமிஷம் வரையில் இயற்கையை இயற்கையின் உணவான எல்லாத்தையும் புறக்கணிச்சுட்டு கிடைக்கிற ஸ்பீடா கிடைக்கிற அத்தனையும் இன்னைக்கு எல்லாத்தையும் உள்வாங்கி உள்வாங்கி பல வியாதிகளையும் பலவிதமான பாதிப்புகளையும் உள்வாங்கி அதிகபட்சமா ஐம்பத்தி அஞ்சு வயசு வரைக்கும் ஆரோக்கியமா வாழ்ந்து இன்னைக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதிகபட்சமா ஐம்பத்தி அஞ்சு வயசு வரைக்கும் ஆரோக்கியமா வாழ்ந்தவர் அப்படின்ற ஒரு நிலைப்பாடே இன்னைக்கு இல்லாம இருக்கு. ஒட்டுமொத்த பேருக்கும் ஒட்டுமொத்த பேருக்கும் பல வியாதி, பல பிரச்சனைகள், பல சங்கடங்கள். ஏஞ்சிருக்க முடியல, ஏஞ்சா நடக்க முடியல, வாக்கிங் போக சொல்ற டாக்டர் போக முடியல, எதுவுமே பண்ண முடியலன்ற காரணம் இது கடவுளுடைய சாபமா ஜாதகத்தின் சாபமாலாம் கிடையவே கிடையாது. அதெல்லாம் சும்மா நாம் தேடி நாம் தேடி சென்று இயற்கையின் ஆரோக்கியத்தை உள்வாங்காமல் இருக்கிற செயற்கையை உள்வாங்கி உள்வாங்கி நாம் உடலில் உள்ள உறுப்புகளையும் உடலுடைய உள்ள பாகங்களை எல்லாம் நாம் செயல்பட செயல்படாம வச்சுட்டோம். அதற்கப்புறம் இன்னைக்கு விவசாயம் விவசாயம்னா உலக நாடுகளுக்கு முன்னோடியா இருக்கக்கூடியது தமிழ். உலக நாடுகளுக்கும் உலக விவசாயத்துக்கு முன்னோடியாக இருக்கக்கூடியது தமிழ்நாடு. அந்த தமிழ்நாட்டினுடைய பாரம்பரியம் தான் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பின்னடைவா, நிறைய காரணங்களால பின்னடைவா இருக்கிறது. விவசாயத்துக்கு முக்கியத்துவம் ஒவ்வொரு பகுதி கொடுத்தாலும் கூட அது நேரடியா விவசாயிக்கு போக முடியாம சூழ்நிலை, நிறைய சூழ்நிலைகள், நிறைய சட்ட பிரச்சனைகள், நிறைய சிக்கல்கள்லாம் இருக்கிறது. அரசாங்கம் விவசாயிக்கு நல்ல விஷயங்களை ஏற்பாடு செய்து கொடுத்தாலும் கூட அரசு சம்பந்தப்பட்ட அலுவலர்களால நேரடியா நேரடியா விவசாயிக்கிட அந்த முழுமையா அதை வாங்கி அவங்க பயன்படுற மாதிரியான நிலைப்பாடுகள் எல்லாம் அதிகமா கிடைக்க மாட்டிருக்கு. அதுல நாங்களும் ஒரு ஆள். ஏன்னா நாங்க விவசாயி, இந்த மேடையில சுவாமிஜின்னு சொன்னாங்க, அதை தாண்டி நானும் ஒரு விவசாயியா இங்க வந்திருக்கிறேன்னு சொல்றத நான் மிகப்பெரிய பெருமைப்படுறேன் இந்த இடத்துல. ஏன்னா குறைஞ்சபட்சம் ஒரு எட்டு ஏக்கருக்கு சொந்தக்காரனாக இருக்கிறேன்ற ஒரு சந்தோஷத்துல நானும் இங்க விவசாயின்னு சொல்றதுல மிகப்பெரிய சந்தோஷப்படுறேன் இந்த இடத்துல. இந்த இடத்தில் மாணவனாக இருந்தேன். இந்த இடத்தில் இந்த மேடையிலே ஒரு கலை நிகழ்ச்சியிலே நடனம் ஆடுகின்ற ஒரு கலைஞனாக இருந்தேன். இன்று இந்த மேடையிலே ஒரு சிறப்பு அழைப்பாளராக இந்த இடத்திலே வந்து இந்த இடத்தில் பேசுவதற்கான வாய்ப்பை என் என் அறிவு புகட்டிய எனக்கு அறிவு புகட்டிய என் ஆசான் குருமார்கள் நடந்த இந்த மண்ணில், இந்த பள்ளி அறையில், இந்த பள்ளிக்கூடத்தில் அடியேனும் இந்த இடத்தில் ஒரு சிறு ஆறாம் வகுப்பு மாணவன், பத்தாம் வகுப்பு படிப்பு வரையில் படித்த ஒரு மாணவனாக இங்கே ஒரு சிறப்பு அழைப்பாளராக இந்த மேடையில் அடியேன் நான் பேசுவதில் இந்த வாழ்க்கையில் நான் பெரிய பாக்கியம் அடைந்த பாக்கியத்தை அடைந்ததாக இன்னைக்கு பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். இந்த பள்ளியில் எனக்கு கல்வி கற்றுக் கொடுத்த என்னுடைய குருமார்களை பாதத்தை வணங்கி இந்த அற்புதமானது ஒரு விழா ஒவ்வொரு தொன்று கிராமங்களிலும் நடக்க வேண்டும். இனி ஒரு ஏற்கனவே அமாவாசை அன்னைக்கு இந்த நிகழ்ச்சி பத்தி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் பேருக்கு முன்னாடி இந்த விஷயத்தை பேசின ஒரு அரை மணி நேரம் அமாவாசை அன்னைக்கு விதை திருவிழா பத்தி ஒரு ரெண்டாயிரம் பக்தர்கள் கோவில்ல இருப்பாங்க. அதுக்கு முன்னாடி உட்கார்ந்து இந்த விஷயத்தை பத்தி நண்பர்களுடைய நம்ம அன்பால் அறம் செய்வோம் நண்பர்கள் குழு மூலமாக எல்லாரையும் ஒன்னா நிக்க வச்சு இந்த விஷயத்தை பேசும் பொழுது அவர்களுக்கு அவ்வளவு விழிப்புணர்வு ஏற்பட்டது. அவ்வளவும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதுல இன்னைக்கு இந்த விழா அதிகபட்சமாக இந்த முயற்சி, இந்த முயற்சியினுடைய ஒட்டுமொத்தமான விதைகள் அதிகபட்சமா இன்னொரு அஞ்சு வருஷம் தான். இந்த அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இந்த விழா எடுத்து நடத்தணுமான்னு கட்டாயம் நம்மளுக்கு சந்தேகம் வரும். ஏன் அப்படின்னா நாம தான் இந்த செய்தி முழுமையாக்கிட்டோமே. இந்த இடத்தை வெற்றிலும் பாலைவனமாக இருந்த இடத்தை சோழவனமாக்கி மிகப்பெரிய ஒரு உயிருள்ள மண்ணாக மாத்திட்டோமே. உயிருள்ள மண்ணாக இந்த பூமியை மாத்திட்ட பிறகு அதுக்கப்புறம் நமக்கு வேலை கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும், பணி கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும். ஆகவே எக்காரணத்தை கொண்டும் இங்க உட்கார்ந்து இருக்கிற ஒவ்வொருத்தர் உள்ளத்திலும் கொஞ்சம் சிந்தனை பண்ணிக்கங்க. இங்க சொல்லுவது இவ்வளவு நேரம் சகோதரிகள் பேசினது, ஐயா பேசினது எல்லாம் ஆழ் மனசுல உள்வாங்கி கேட்டோம், சந்தோஷமா பேசினாங்க, அழகா பேசினாங்கன்றதை தாண்டி இங்கிருந்து போகும் பொழுது ஒவ்வொருவரும் விதையோடு செல்லுங்கள்.
இது வீணாகுவதற்காக அல்ல, உன்னுடைய சந்ததிகளை காப்பாற்றுவதற்காக, உங்களுடைய சந்ததிகளுக்கான மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தருவதற்காக இன்று விதையுங்கள், நாளை உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய விமோசனம் கிடைக்கும். இதை விட பெரிய விஷயம் என்னன்னா, கோவில் ஸ்தலங்கள், பரிகார ஸ்தலங்கள் இவையெல்லாம் சென்று பரிகாரம் செய்து பிரச்சனை தீர்த்துக்கலாம் நினைக்கிறத காட்டிலும், அதை செய்வதை காட்டிலும், அன்றாடம் ஒரு மரக்கன்றை, அன்றாடம் ஒரு விதையை எங்கு நாம் போகிறோமோ, எங்கு நாம் செல்கிறோமோ அங்கெங்கெல்லாம் தூவி விட்டுக் கொண்டே வந்தால் சாபமும் நிவர்த்தியாகும், தோஷமும் நிவர்த்தியாகும். நீங்கள் செல்லுகின்ற எத்தனை கோவில் சென்று சாப தோஷ பரிகாரம் செய்தாலும் அத்தனை செலவும் மிச்சமாகும். அதை தாண்டி உங்களுடைய சந்ததிகளுக்கு மிகப்பெரிய பெரிய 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 ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தந்த பெருமையும் உங்களுக்கு சேரும். கடைசி நேரத்திலே உங்களுக்கு நிரந்தரமான முக்தியும் வந்து சேரும். நீங்கள் இருக்கும் பொழுது செய்த செயல், நீங்கள் இல்லாத பொழுது ஒன்று இந்த பூமியில இருப்பதென்றால் அது ஒன்று மரம் மட்டும்தான். அதை தாண்டி வேற எதுவும் பெருசா சொல்ற மாதிரி இல்லை. சொல்லணும்னா நிறைய இருக்கு, அதெல்லாம் கண்ணுக்கு முன்பாடு நிக்காது. இந்த இடத்துல இந்த மரம் வச்சது யாரு அப்படின்னா என்னுடைய ஆசிரியர் ராதாகிருஷ்ணன் ஐயா அந்த மரம் வச்சார் அப்படின்னு நான் இங்க சொல்லுவேன். சொல்லுவது தொண்ணூத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல வச்சார் அப்படின்னு இன்னைக்கு நாங்க பெருமையா சொல்லுவதற்கு இன்னைக்கு இருக்குன்னா, ஐயா ராதாகிருஷ்ணன் ஐயா இப்ப இல்ல, அவர் வைத்த கன்று இங்க இருக்கு. அவரை பார்ப்பது போல இங்க பார்க்கிறேன். அந்த மரத்தை தொட்டு வணங்குவது போல, அவர் காலில் இருந்து ஆசீர்வாதம் வாங்குவது போல் அந்த மரத்தை தொட்டு நான் வணங்குறேன். அந்த ஒரு பாக்கியம் இன்னைக்கு கிடைச்சது. அது போல நம்ம சந்ததிகள், அந்த சந்ததிகள் நம்மை போற்றணும். அந்த சந்ததிகள் நம்மளை அழகான முறையில் நம்மளை வள, இப்ப தேக்கு மரம் வையி, சந்தன மரம் வைங்கன்னா அதெல்லாம் இயற்கைக்கு சந்தோஷம்தான். அதனால் அந்த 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 சம்பிரதாயம் அந்த குடும்பத்திற்கு முன்னேற்றம் இருபது வருஷம் கழிச்சு பல கோடி போகும். அதை தாண்டி இன்னும் பொதுநல சிந்தனையோடு நாம் செயல் செயல்பட்டோமானால் நம் வம்சமும் விருத்தியாகும் என்று சொல்லி இந்த விழா இன்னும் சிறப்புற வளர இந்த விழாவில் கலந்துள்ள அத்துணை விவசாய பெருங்குடி மக்கள், மாணவர்கள், மாணவிகள், பெரியோர்கள் அத்துணை பேரும் இன்றையிலிருந்து ஒரு சங்கல்பத்தை எடுத்துக்கொண்டு இன்றையிலிருந்து இந்த நாளிலிருந்து இந்த விதை திருவிழாவில் கலந்து கொண்டதால் என் வாழ்க்கையில் நான் இதுதான் இன்றையிலிருந்து நான் செய்வேன், இன்றையிலிருந்து எனக்கு உண்டான ஒரு சில கெட்ட பழக்கங்களை இன்றோடு ஒன்றை விட்டு, கெட்ட பழக்கம்னா டீ குடிக்கிறது கூட கெட்ட பழக்கம் தான் வச்சுப்போம், அதை நான் விட்டுட்டு இன்னிலிருந்து இயற்கை கஷாயத்தை, இயற்கை டீ தான், இயற்கை டீ இங்க நிறைய கொடுக்குறாங்க, கிட்டத்தட்ட ஏழு எட்டு கஷாயம் கொடுத்தாங்க உள்ள, அதுல ஏதாவது ஒன்று நான் இன்னில இருந்து ஃபாலோ பண்றேன் அப்படின்னு ஒரு சங்கல்பம் பண்ணிக்க மனசுல.
ஏதோ ஒரு சிறுதானிய உணவை ஒன்று தினப்படி ஒன்றை கட்டாயமா நான் சாப்பிடுவேன் அப்படின்னு இன்னைக்கு இந்த விதை திருவிழால நீங்க சங்கல்பம் பண்ணிட்டு மனசுல வேண்டிக்கங்க. எல்லாம் வல்ல இறைவன் எல்லாருக்கும் நல்லருளை தந்து எல்லாரும் ஆரோக்கியமுடன் வாழ வைப்பார். அவருக்கான எல்லா பலனும் நாம் தான் செய்யணும். அதனால நீங்கள் ஆரோக்கியமா இருந்தா மட்டும்தான் வழிபாடும் சிறப்பா செய்ய முடியும். ஆரோக்கியம் இருந்தால் மட்டும்தான் இந்த வாழ்க்கையிலே நாம் முழுமையாக சென்று அடைந்து முழுமை பெற முடியும். அதனால ஆரோக்கியம் மிக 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 அவசியம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், நாம் உயிருடன் வாழ வேண்டும் என்றால் உயிருள்ள உணவுகளை தினமும் உண்ண வேண்டும் என்று சொல்லி அன்பிற்கும் அன்பின் அழைப்பிற்கும் விடைபெற்று நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.